Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், 10க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில். தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட தயாராகும் போலீசார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி, பாரிய அளவில் விலை குறையும் சாத்தியம். யாழில் பலரை இலக்கு வைத்து பண மோசடி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ் நோக்கி பயணித்த சுமந்திரன் வாகனம் விபத்து. கிளிநொச்சியில் அதிகாரிகள் மீது தாக்குதல். மருமகனால் தாக்கப்பட்டு மாமனார் கொலை. காலியில் சில பகுதிகளில் 18 மணி நேரம் நீர்வெட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை இதுவரை 15ஆக அதிகரித்துள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணி சார்பில் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச, முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரான தொழிலதிபர் திலித் ஜெயவீர ஆகியோரும் களமிறங்கவுள்ளனர். தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க மற்றும் மிகுந்தலை ரஜமகா விகாரையின் தம்மரதன தேரர் ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரட்ன சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இவர் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டார். அனினவ நிவகால் பெரமுன என்ற கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு ஓசல லக்மால் அனில் ஹேரத் என்பவரும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு SG Liyanage என்பவரும் நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இது தவிர வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளரையும் நிறுத்தவுள்ளது. முன்னிலை சோசலிச கட்சியும் கூட்டணி சார்பாக வேட்பாளரை நிறுத்தவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உத்தேசித்துள்ளார். ஐக்கிய சோசலிச கட்சியின் சார்பில் சிறிதுங்க ஜெயசூரியவும் களமிறங்கவுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலின் தேர்தல் கடமைகளை மேற்பார்வையிட சிரேஷ்ட பிரதிநிதி பொலிஸ் மா அதிபர் அசங்க கரவிதவிற்கு மற்றுமொரு பிரதி பொலிஸ் மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிரதி பொலிஸ் மா அதிபர் பி லியனகே மற்றும் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் KDGL Dharmasena ஆகியோருக்கு குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதேவேளை பொலிஸ் தலைமையகத்தில் தேர்தல் பணிக்கான பிரிவு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்று முதல் இயங்கி வரும் அந்த பிரிவுக்கு நிலைய தளபதியும் நியமிக்கப்பட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி கட்டுப்பாடுகள் அடுத்த சில மாதங்களில் தளர்த்தப்படும் என நிதியமைச்சை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிவந்துள்ளன. இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுமாயின் வாகனங்களின் விலையும் பெருமளவில் குறைவடையும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டுகளில் அந்நிய செலாவணி பற்றாக்குறையால் வாகனங்கள் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அத்தியாவசிய வாகனங்களுக்கான தடை படிப்படியாக தளர்த்தப்பட்டதுடன் அடுத்த சில மாதங்களில் ஏனைய வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளும் முன்னுரிமைகளுக்கேற்ப நீடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார சீர்திருத்தங்கள் காரணமாக அரசாங்கத்தின் வருமானம் மற்றும் அந்நிய செலாவணி அதிகரிப்பின் காரணமாக இந்த இறக்குமதி கட்டுப்பாடுகளை அரசாங்கம் நீக்க முடிந்தது மற்றும் அரசாங்கம் விரும்பிய இலக்குகளை அடைய முடிந்தது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலவரையின்றி அதிகரித்துள்ள வாகனங்களின் விலைகள் வாகன இறக்குமதியுடன் பெருமளவு குறையும் சாத்தியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் பிரபல வர்த்தகர்களை இலக்கு வைத்து பாரிய பண மோசடி இடம்பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொலைத்தொடர்பு திணைக்களம் மற்றும் அரச வங்கிகளின் பெயர்களை பயன்படுத்தி பண மோசடிகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தின் சில பகுதியிலுள்ள வர்த்தகர்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் ஊடாக இவ்வாறான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தொலைத்தொடர்பு நிர்வாகத்திலிருந்து அழைப்பு ஏற்படுத்துவதாக தம்மை அடையாளப்படுத்தும் மோசடியாளர்கள் நீங்கள் உங்களது தொலைபேசி கட்டணங்களை சிறந்த முறையில் செலுத்துவதன் காரணத்தால் உங்களுக்கு பரிசு வழங்கப்படவுள்ளது. அதற்காக உங்கள் அடையாள அட்டை, வங்கிக் கணக்கு இலக்கம் என்பனவற்றினை தருமாறும் கோருகின்றனர். இத்தரவுகள் வர்த்தகர்களினால் வழங்கப்பட்ட சிறிது நேரத்தில் OTP இலக்கம் வங்கியின் பெயரிலேயே அனுப்பப்படுவதாகும். சிலருக்கு வங்கிக்கு பணம் அனுப்பியது போன்று வங்கியின் பிரத்யேக செயலுக்கே தரவுகள் அனுப்பப்படுவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்பின் மீள அழைப்பெடுக்கும் மர்ம நபர்கள் அவ்குறித்த இலக்கங்களினை கோருவதாக சுட்டிக்காட்டிய வர்த்தகர்கள் தாம் சந்தேகமடைந்து அந்த இலக்கத்தை மீள தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான மோசடியால் பாதிக்கப்பட்டவர்களை அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் அறிவிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran பயணித்த வாகனம் ஏனையின் வீதி கிளிநொச்சியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் கிளிநொச்சி ஏனையின் வீதி 155 கட்டை பகுதியில் ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் சொகுசு வாகனம் மீது எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இதன்போது சுமந்திரனின் வாகனத்திற்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்து தொடர்பில் சுமந்திரனை தொடர்பு கொண்ட போது யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனது வாகனத்தின் மீது எதிரே வருகை தந்த மோட்டார் சைக்கிள் மோதுண்டது. மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனயீனமே விபத்திற்கு காரணம். விபத்தில் யாருக்கும் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. தனது வாகனத்திற்கே சேதம் ஏற்பட்டுள்ளது என விளக்கம் அளித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி வனத்துறை காரியாலய அதிகாரிகள் இருவரை அப்பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் மரக்கட்டையால் தாக்கியதாக கூறப்படுகின்றது. தாக்குதலில் காயமடைந்த இருவர் பூநகரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவிக்கின்றனர். பூநகரி பிரதேசத்தில் காடுகளை வெட்டியமை தொடர்பாக சில மாதங்களுக்கு முன் கைது செய்யப்பட்ட ஒருவர் மது அருந்திவிட்டு வன காரியாலயத்தின் ஜன்னல்களை உடைத்து அரசு உடைமைகளுக்கு சேதம் விளைவித்ததாக போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொஸ்கம கலு அக்கல பகுதியில் மருமகனால் தாக்கப்பட்டு மாமனார் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கழு அக்கல பகுதியில் வசிக்கும் 75 வயதுடைய நபரொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். தனது மகளுக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்படும் முரண்பாட்டை சமரசம் செய்ய சென்ற போது மருமகனால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் அவிசாவளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து மருமகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த கொஸ்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியில் சில பகுதிகளில் 18 மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. திருத்தப் பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணி முதல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 2 மணி வரை நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. அந்த வகையில் போபே, பொத்தல, கபவல, ரத்கம மற்றும் பூசா ஆகிய பகுதிகளில் இவ்வாறு நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.